ரங்கம், அந்த கோவிந்தன் ஒரு அயோக்கிய ராஸ்கல். அவங்கிட்ட இந்த நரசிம்மன் ஏதோ உளறி இருக்கான். அதை கேட்டு அந்த கோவிந்தன் உங்ககிட்ட போன்ல மிரட்டி இருக்கான். இதை போய் பெருசா எடுத்துட்டு கவலைப்பட்டு இருக்கியே.
என்னண்ணா இது? கோவிந்தன் அயோக்கியங்கிறள், அவனை நினைச்சு ஏன் பயப்படுறேன்னு வேற கேக்குறளே. பயமே அதனாலதான். நல்ல மனுஷா காதுல இந்த மாதிரி விஷயம் விழுந்தாலே அது ஆபத்து தான். இவன மாதிரி ஒரு அயோக்கியன் காதுல இந்த மாதிரி விஷயம் விழுந்திருக்கே, அவன் நம்மள நிம்மதியா இருக்க விடுவான்னு நினைக்கிறேளா? இருக்க விட மாட்டான்னா, நிம்மதியா இருக்கவே விட மாட்டான். அவன் என்கிட்ட போன்ல சொன்ன மாதிரி உப்பிலியப்பன் கோவிலுக்கு போய் அத்திம்பேர்ட்ட கோதை யாரு என்னங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்ல போறான். நிச்சயமா சொல்ல போறான்னா.
ரங்கம், கோவிந்தன் அத்திம்பேரை பார்த்து நம்மளை பத்தி என்ன சொன்னாலும் அதை அத்திம்பேர் பெருசா எடுத்துக்க மாட்டார், அவன் பேச்ச கேட்கவும் மாட்டார்.
எப்படின்னா எப்படி கேட்க மாட்டான்னு சொல்றேள்?
எனக்கு தெரியும் ரங்கம், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அந்த கோவிந்தன் நம்ம ஆத்துக்கு வந்தப்போ அவன் கட்டியிருந்த பஞ்சகச்சம், அவனோட பாந்தமான பேச்சு, அவன் நெத்தியில இட்டிருந்த திருமண், இதெல்லாம் பார்த்தோம் ஒரு வேதாந்தின்னு நம்ம ஏமாந்துட்டோம். ஆனா அத்திம்பேர் அவனை பார்த்த மறுஜனமே அவன் ஒரு வேஷதாரின்னு புரிஞ்சுக்குவார். அவனோட பேச்சு அவர்கிட்ட எடுபடாது ரங்கம்.
அந்த கோவிந்தன் வேஷம் போடுறாங்கிறத அத்திம்பேர் புரிஞ்சுன்றுவார் நினைக்கிறேளா?
ஆமா ரங்கம், உன் நல்ல மனசுக்கு எந்த குறையும் வராது. நீ நிம்மதியா தூங்கு, வீணா கவலைப்படாத. என்ன, படுத்துக்கோ.
சரிண்ணா. ம். என்ன,
ஆ,
உங்களுக்கு நான் ரொம்ப கஷ்டம் கொடுக்கறேன்ல?
என்ன ரங்கம் நீ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசு போட்டு குழப்பிக்காத. படு
ம்.
படு.
கோதை, கோதை, இந்த நேரத்தில் எங்கே நின்றுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணா, சும்மாதான் தனியா வந்து அப்படியே இந்த வானத்தையும் நிலாவையும் பார்த்துட்டு இருக்கணும்னு தோணித்து. அண்ணா, இந்த நிலாவை பாத்தியா? ஏதோ ஒரு தெய்வ குழந்தை ஒண்ணு வானத்துல உட்காந்துண்டு பளிச்சுன்னு சிரிச்சுன்னு இருக்கிற மாதிரி அதோட பிரகாசம் எவ்வளோ அழகா இருக்குல்ல.
வாஸ்தவம் தான் கோதை.
ஆனா இதோட இன்னொரு பக்கம் எப்படி இருக்கும் தெரியலையே அண்ணா. இதே மாதிரி பிரகாசமாவும் அழகாவும் இருக்குமா, இல்ல இருட்டும் அசிங்கமாவும் இருக்குமா?
என்ன கோதை இது? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா நம்ம கூடவே வாழ்ந்து இருக்கிற நம்ம அம்மா மனசோட மறுபக்கத்தையே நம்மளால சரியா புரிஞ்சுக்க முடியல. நீ என்னடானா நிலாவோட இன்னொரு பக்கத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறியே. I'm sorry கோதை, ரிலாக்ஸாக இருந்த உன் மைண்டை நான் என்னமெல்லாம் பேசி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா?
சச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா. ஆக்சுவலா நான் ரிலாக்ஸ்டா இருந்தே பல நாட்கள் ஆறுது. அம்மாவை பத்தின கேள்விகள் என்னை துரத்திண்டே இருக்கு. அதுக்கு பயந்து நானும் ஓடிண்டே இருக்கேன். அந்த ஓட்டம் என்னைக்கு நிற்கும் தான் எனக்கு தெரியல.
உன் வேதனை எனக்கு புரியறது கோதை. இந்த உலகத்திலேயே சிக்கல் இல்லாமல் இருக்க வேண்டிய உறவு அம்மாக்கும் குழந்தைக்கும் இருக்கிற உறவு தான். ஆனால் நம்ம தலையெழுத்து அந்த உறவுகள்லையும் ஏகப்பட்ட சிக்கல்கள், கேள்விகள். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்க கோதை, எல்லா கேள்விகளுக்கும் காலம் ஒரு பதிலை கண்டிப்பாக வச்சிருக்கோம். அதை மட்டும் நம்ம மறந்துடக்கூடாது.
கரெக்டு தான்னா. ஆனா அதுக்குள்ள நம்ம இன்னும் எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிக்கணுமோ தெரியலையே. இன்னைக்கு அந்த கோவிந்தன் ஒரு ஃபோன் பண்ணி அம்மாவை மிரட்டினதும் அவ எப்படி பயந்து போயிட்டா பாத்தியா? பாவம், இன்னும் எத்தனை நாளைக்கு எத்தனை பேர்கிட்ட இருந்து அவ பயந்து வாழ்ந்துட்டு இருக்கணுமோ தெரியல.
கோதை, நம்ம அம்மாவை ஃபோனில் மிரட்டினது அந்த கோவிந்தன் தான் கன்ஃபார்ம்டாக நம்புறியா?
ஆமா அண்ணா, நிச்சயமா அவன்தான்.
கோதை,
என்னண்ணா?
நாளைக்கு அந்த கோவிந்தனை போய் பார்க்க போறேன்.
பாத்து சொல்லுண்ணா, பாத்து என்ன பண்ண போற?
சாஸ்திரத்தை மீறின குடும்பம்னு கிண்டல் பண்ண அவன் வாயை நான் உடைக்க போறேன்.
அண்ணா, ஒண்ணு புரிஞ்சுக்கோ, எப்பவுமே சாக்கடையில கல்ல தூக்கி போட்டா அசிங்கம் நம்ம மேலதான் படும்.
அதுக்காக அப்படியே விட்டுட சொல்றியா?
இப்போதைக்கு அப்படியே விட்டுடுங்கிறேன்.
ஏன்
ஏன்னா தப்பு நம்ம மேலயும் இருக்கு. இன்னைக்கு அந்த ஃபோன் கால் வந்ததும் அம்மா இவ்வளோ பயந்துருக்கான்னா அதுல இருந்து அவளுக்கு இருக்கிற குற்ற உணர்ச்சி உனக்கு தெரியலையா? மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லைன்னு சொல்லுவா. அம்மா மடியில கனம் இருக்கோ இல்லையோ, ஆனா அவ மனசுல பயம் இருக்குன்னா. இப்ப நீ போய் அந்த கோவிந்தன்ட்ட ஏதாவது சண்டை போட்டேன்னா அந்த கோவத்துல அவன் நம்ம குடும்ப மானத்தை சந்தி சிரிக்க வச்சுடுவான். அது நமக்கு தேவையா சொல்லு?
இப்ப என்ன பண்ணலாங்கிற?
இங்க பாருண்ணா, முதல்ல நம்ம குடும்பமும் அத்தை குடும்பமும் ஒன்னா சேரணும்னு நம்ம சேலஞ்ச் பண்ணிருக்கோம். அதுக்கான முயற்சிகளை பார்ப்போம்.
சேலஞ்ச் பண்ணது நாம இல்ல, நீதான்.
சரி, நான் தான் சேலஞ்ச் பண்ணிருக்கேன், போருமா?
கோச்சிக்காத கோதை, சேலஞ்ச் பண்ணி என்ன பிரயோஜனம்? நாம் ஒரு ஸ்டெப்பு கூட இது வரைக்கும் உருப்படி எடுத்து வைக்கலையே. அம்மாவோட முதல் கல்யாண இன்விடேஷன் நமக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணல. அதுல நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. வேற யார்கிட்டயும் இதை பத்தி விசாரிக்கவும் முடியாது. சரி, அம்மா கிட்டே விசாரிக்கலான்னு பார்த்தா அதுக்கும் நீ வேணான்னு சொல்லிட்ட. அவ மனசு கஷ்டப்படும்னு சொன்னேன். அப்புறம் வேற எந்த ரூட்ல தான் போய் கண்டுபிடிக்க முடியும் சொல்லு?
அண்ணா, திடீர்னு எனக்கு ஒரு யோசனை தோன்றது.
என்ன?
இல்ல, அம்மாவை பத்தின கேள்விகள் என்ன துரத்திண்டே இருக்குன்னு நான் சொன்னேன்ல,
ஆமா,
அந்த கேள்விகள் என்னை ஏன் துரத்தின்னு இருக்கு? அதை நான் எதிர்த்து நின்னா என்ன?
என்ன சொல்ற நீ?
அதை நான் எதிர்த்து நின்னேன்னா அந்த கேள்விகள்லாம் என்னை விட்டு பயந்து ஓடி போயிடும்ல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்குண்ணா. அம்மாவை பத்தின உண்மைகள் என்னைக்காவது தானா அதுவா தெரிய வரும்போது வரட்டுமே. அதுக்காக நாம ஏன் பதறணும், கவலைப்படணும், நம்ம நிம்மதியை கெடுத்துக்கணும்?
கரெக்ட் தான் கோதை. அம்மா நம்ம கிட்ட காட்டுற பாசத்துலயோ அன்புலையோ எந்த குறையும் வைக்கல.
ம்
நமக்கு ஒண்ணுன்னா பதறி போற முதல் ஆளு நம்ம அம்மா தான்.
சதா சர்வகாலமும் நம்ம நல்லதை யோசிச்சுட்டு இருக்கவளும் அவ தான். அவளோட முதல் வாழ்க்கையை நாம தோண்டி துருவி பார்க்க வேணான்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம கண்ணுக்கு தெரிகிற இந்த நிலாவோட அழகான பிரகாசமான பக்கத்தை பார்த்து அதை நம்ம ரசிச்சுன்னு இருக்கோமே, அப்படி இருக்கிறது பெட்டர். அதோட இன்னொரு பக்கத்தை பற்றி நாம ஏன் யோசிக்கணும்? நான் இதை நிலாவுக்கு மட்டும் சொல்ல கோதை, நம்ம அம்மாவுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
இப்படி கொறிச்சா உடம்புக்கு என்னத்துக்கு ஆறுது?
ம் போதுமா, போதும்.
இன்னொரு சப்பாத்தி வச்சுக்கோ.
அம்மா, நான் ஒரே விஷயத்தையே மறுபடியும் மறுபடியும் சொல்றேனே, தப்பா எடுத்துக்காத. மாமா விஷயத்தை நீ ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
எனக்கு தெரியாதா வாசு, பவர் ஆஃப் அட்டார்னியை அவன் பேர்ல எழுதி வாங்கின்றதுல இருந்தே அவன் பேர்ல இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் எனக்கு போயிடுது.
ம் ஏதோ அதிர்ஷ்டவசமாக அந்த விஷயத்துல நம்ம தப்பிச்சிட்டோம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர் ஏதாவது பிளான் பண்ணிட்டு தான் இருப்பார். நாம கொஞ்சம் ஏமாந்தா கூட நம்மளை தூக்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுருவார்.
தெரியும் வாசு, அவன் பூஜை ரூம் சாவியை கேட்டு அடிக்கடி நச்சரிச்சுட்டே இருக்கான். நான் தான் எதோ சொல்லி தட்டி கழிச்சுட்டே வந்துட்டு இருக்கேன்.
ஆஃபீஸ்லேயும் அதே தான். வரவங்க போகிறவங்க வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கூடயும் பிரச்சனை. அப்பாவை கவுக்கிறதுக்கு ஏதோ பிளான் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
இருக்கும் இருக்கும். இதை பாரு வாசு, ஆத்துக்குள்ள நடக்கிற விஷயத்த நான் பாத்துக்கிறேன். ஆபீஸ்ல நடக்கிற விஷயத்த கொஞ்சம் நீ பாத்துக்கோ வாசு.
ம் சரிம்மா.
வாங்கோ, நீங்களும் உட்காருங்கோ.
எனக்கு டிஃபன்லாம் வேணாம் மாலதி, காஃபி மட்டும் கொடு போதும்.
ஏன் உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அன்னிசியாக இருக்கு அவ்வளோதான்.
சரி, காஃபி போட்டுன்னு வரேன். சாப்பிட்டுட்டு டாக்டரை போய் பார்த்துட்டு வரலாமா?
டாக்டர்கிட்ட காமிக்கிற அளவுக்கு எனக்கு வியாதி இல்லை.
அப்ப சரி. ஆனா ஒண்ணு, காஃபி சாப்பிட்டு இன்னைக்கு ஃபுல்லா நீங்க எங்கேயும் வெளியில போகாம ஆத்துலயே ரெஸ்ட் எடுக்கணும், சரியா? ராத்திரிக்கு பத்திய சாப்பாடு செஞ்சு போட்டுடுறேன். என்ன அப்படி பாக்குறேள்?
புருஷன் மேலே என்ன இவ்வளோ அக்கறைன்னு ஆச்சரியப்பட்டு பார்க்குறேன்.
நியாயம்தான். இத்தனை நாள் என் ஆம்படியானுக்கு ஒரு நல்ல மனைவியா நான் நடந்துக்கல, என்ன மன்னிச்சிருங்கோ.
நம்ம வீட்டை சுற்றி வேப்ப மரம், கொய்யா மரம், மாமரம் தானே இருக்கு, போதி மரம் இல்லையே. எப்படி உனக்கு ஞானோதயம் வந்துச்சு? உண்மையாக தான் சொல்கிறியா, இல்லை வேற எதையோ சாதிக்க கோவிந்தன் சொன்ன மாதிரி நாடகம் ஆடுறியா?
உண்மையாவே தான். உங்களை கவுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் அவன் எவ்வளோ வழியெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். நானும் என் நல்லதுக்காக தான் எல்லாம் சொல்றான்னு நினைச்சு அவன் ஆட்டி வச்சபடியெல்லாம் ஆடின்னு இருந்தேன்.
இல்ல, கோவிந்தனோட உள்நோக்கம் உங்களை மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தையும் அழிக்கிறதுன்னு நான் தெரிஞ்சுட்டோன்னு முழிச்சுட்டேன்னா. எனக்கு இந்த ஞானோதயம் எந்த போதி மரத்துலேருந்து வரல. சொன்னா நம்ப மாட்டேன். என்னோட கண்ணை திறந்ததே நம்ம பிள்ளை வாசுதான்.
வாசுவா?
ஆமா, அவனும் மாமாவோட சேர்ந்து ஆடாத ஆட்டம்லாம் ஆடினான். ஆனா ஒரு கட்டத்துல அவனும் உண்மை என்னன்னு புரிஞ்சுட்டான். அவனும் திருந்திட்டான், என்னையும் திருத்திட்டான்.
இத்தனை வருஷம் கழிச்சு அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் புத்தி வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். அதுக்காக இப்ப என்னை என்ன பண்ண சொல்ற?
இதை பாருங்கோ, நான் செஞ்ச தப்பையெல்லாம் மறந்து என்னை மன்னிச்சிருங்கோன்னு நான் கேட்க போறதில்ல. ஏன்னா மன்னிக்கிற மாதிரி நான் தப்பு செய்யல. ஆனா சத்தியமா ஒன்னே ஒண்ணு சொல்றேன்னா, இனிமே அந்த மாதிரி தப்பெல்லாம் நான் என்னைக்கும் பண்ண மாட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் மனம் திருந்திட்டேன்னு சொன்னதே போதும். மன்னிப்பெல்லாம் தேவையில்லை. மன்னிக்கக்கூடிய அருகதை எனக்கு இல்லை. நானே ஒரு குற்றவாளி தானே.
உங்க முதல் ஒய்ஃபை விட்டுட்டு என் கூட வந்ததுதான் நீங்க சொல்றேன்னு எனக்கு தெரியும். அவளையும் அவளுக்கு பிறந்த குழந்தையும் நீங்க தேடின்னு இருக்கேன்னு எனக்கு தெரியும்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
கோவிந்தன் தான் சொன்னான்.
ஓ, இப்போ அவன் என்னையும் வேவு பார்க்க ஆரம்பிச்சிட்டானா? அப்படி நான் என் முதல் மனைவியையும் அவன் குழந்தையும் கண்டுபிடிச்சிட்டா உன் பொசிஷன் ஆட்டம் கண்டுடுமே. அதை பற்றி பயம் இல்லையா?
இல்லைண்ணா, இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த சுகம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே நியாயப்படி பார்த்தா அவளை தான் போய் சேரணும். இதெல்லாம் அவளுக்கு சீக்கிரமே கிடைச்சிடுத்துனா அதுவே எனக்கு பாவ மன்னிப்பு கிடைச்ச மாதிரி.
ஆமாப்பா, மாமா கூட சேர்ந்து நான் செய்யக்கூடாதெல்லாம் செஞ்சுட்டேன். அதனால உங்களுக்கு நிறைய அவமானத்தை ஏற்படுத்திட்டேன். அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க போறதில்ல. நான் பண்ண தப்புக்கு தெய்வம் கூட என்னை மன்னிக்காது. ஆனா ஒண்ணுப்பா, நான் திருந்திட்டேன், நீங்க தயவு செஞ்சு நம்புங்க. அதுவே நீங்க என்னை மன்னிச்ச மாதிரி.
மாலதி நீயும் திருந்தினதை கேட்டு எனக்கு சந்தோஷம்தான். இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் உங்கள் மனசுலேருந்து வந்த சத்திய வார்த்தைன்னு நம்புகிறேன்.
நான் உங்களுக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் ஒரு நிமிஷத்துல மறந்து என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டேலே.
மன்னிப்பு கேட்கிறவங்களை தண்டிக்கிற மாதிரியான பாவம் இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. திருந்திட்டவங்களை மன்னிக்கிறதான நியாயம்.